அனைத்து ஆசிரியர், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள், கல்வித்துறை அமைச்சு பணியாளர்கள் உங்கள் அத்துணை பேரையும் மாவட்ட jactogeo அமைப்பின் சார்பாகவும் நான் சார்ந்த tamilnadu உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பாகவும் வரவேற்று புரட்சிகரமான வாழ்த்துக்களை முதலில் பதிவிட்டுக் கொள்கிறேன். நமது தேனி மாவட்ட jactogeo அமைப்பானது இந்த பதினெட்டாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்திற்காக கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு ஒரு திட்டமிடலை துவக்கியிருந்தோம்.
மலைச்சாமிகிட்ட போய் நில்லுங்க.
அந்த துவக்கப்பட்ட அந்த திட்டமிடலில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு அமைப்புகள், ஆசிரியர் அமைப்புகள், அரசு ஊழியர் சங்கங்கள், அதே நேரத்தில் சத்துணவு அமைப்பாளர்கள், இப்படி ஒரு குறிப்பிட்ட அளவுல இருந்தாங்க. ஆனால் இதனுடைய அந்த கோரிக்கையின் முக்கியத்துவம் jactogeo என்ற அந்த பேரமைப்பின் கீழ் கூடுதலாக கிட்டத்தட்ட பதினான்கு அமைப்புகள். இப்ப கடைசியா பாத்தீங்கன்னா நமது கல்வித்துறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் இளநிலை உதவியாளர்களாக உதவியாளர்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய tamilnadu அமைச்சு பணியாளர்கள் நல நலச்சங்கம் என்ற அந்த ஒரு சங்கமும் நம்முடைய தேனி மாவட்ட ஜாக்டோ அமைப்பில் சேர்ந்துள்ளது என்ற ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் தேனி மாவட்ட jactogeo பெருமை கொள்கிறது.
டிவியில் எடுக்கிறாங்க, டிவி டிவி எடுக்கிறாங்க பேச வைக்கிறதுக்கு அப்படியே முன்னாடி நின்றுக்குங்க நீங்கள்.
அவர்களை நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுடைய கோரிக்கை என்பது நேரடியாக உதவியாளர் பணியிடம் டிஎன்பிஎஸ்சி மூலம் நிறைவேற்றக்கூடாது. அதே போல் பத்தாண்டுகளுக்கு மேல் பணிபுரியக்கூடிய இளநிலை உதவியாளர்களுக்கு அவர்கள் உதவியாளர்களாக இன்னமும் பதவி உயர்வு பெறாமல் இருக்கிறார்கள். அவர்களின் கோரிக்கைக்காகவும் அவர்கள் நம்முடைய ஜாக்டோ அமை ஜியோ அமைப்போடு இணைந்துள்ளார்கள். வருங்காலத்தில் அவர்களையும் நாம் நம்ம அமைப்போடு இணைத்துக் கொண்டு சிறப்பாக செயல்பட்டு அவர்களின் கோரிக்கையும் நாம் நிறைவேற்றி தருவோம் என்ற ஒரு உறுதியை ஏற்படுத்திக் கொள்கிறோம். இனிமேதான் கதை கதைக்கே வர்றேன். ஆமா, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இனி அடுத்து இல்ல இல்ல ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடுறேன், பயப்படாதீங்க. இன்னும் நிறைய அமைப்புகள் பேச வேண்டியிருக்கு. பாணியில இந்த பாணியில சொன்னோம்னா, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குமே இந்த சவுண்டு. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, கேக்குதா கேக்குதா? நீ சொன்ன வார்த்தை தான் முன்னூத்தி ஒன்பது கோரிக்கை. என்ன கோரிக்கை சொன்ன நீங்க? நாங்கள் வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம். இன்னைக்கு வரைக்கும் அந்த காது என்ன செவிட்டு காதா மாறி போச்சா? அது எனக்கு என்னன்னு தெரியல.
கேளாத செவிடுகளாய் மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களை உருவாக்கியவர்கள் இந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள். ஒவ்வொரு இருபத்தி ஒன்னாவது ஆண்டு நடைபெற்ற அந்த தேர்தலில் ஒவ்வொரு அரசு ஊழியரும் ஆசிரியரும் பார்த்து பார்த்து ஓட்டு போட்டோம். நீங்க தாண்டா வரணும், உங்களால தாண்டா எங்களுக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு ஓவாயில தான் சொன்ன. நீ தானே சொன்ன. முன்னூத்தி ஒன்பதுல இருந்து முன்னூத்தி பதினெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அரசு ஊழியர் ஆசிரியர்களுடைய கோரிக்கை எந்த கோரிக்கை நீ நிறைவேற்றிருக்க? தொடர் போராட்டங்களின் மூலமாக சரண்டர் ஒன்ன நீ அதுவா எப்ப ஒன்னு நாலு இருபத்தி ஆறுன்னு சொன்னத ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பாக வைத்து ஒன்னு பத்து முதல் வாங்கிக்கங்க. அநேகமா சரண்டர் எல்லாருமே வாங்கியிருப்பாங்க முடிந்த அளவுக்கு. அதுவும் எப்படி நடைபெற்றது? இந்த jactogeo என்ற பேனரின் மூலம் நடைபெற்றது. இந்த பேனர் இல்லைன்னா எதுவும் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இந்த jactogeo பேனரில் கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் நாங்கள் பயணிக்கிறோம் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் தெரியும். இதே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது எத்தனை விதமான வேலை நிறுத்த போராட்டங்கள், எத்தனை விதமான போராட்டங்கள், காத்திருப்பு போராட்டங்கள் என்ன, மறியல் போராட்டங்கள் என்ன, எத்தனை மண்டபங்கள் அடைபட்டது, இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? உண்மையிலேயே இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க பாருங்க, நீங்க எல்லாம் நெஞ்ச நிமித்திட்டு நாளைக்கு ஸ்கூலுக்கு போனோம். உங்களை எல்லாம் பார்த்து அவங்க கூடி கூடிட்டு போனோம். யாரெல்லாம் சின்சியரா வேலை பார்க்கறாங்களோ ஒரு நாள் ஊதியம் பத்தாதா? அது போனா என்னத்தான் ஆக போகுது? போன ஆண்டு போன ஏடிஎம்கே ஆட்சியில கிட்டத்தட்ட எத்தனை நாட்கள் இழந்தோம். இந்த ஆட்சியில கொண்டு வந்த உடனே அனைத்தையும் பணிக்காலாக மாற்றி எல்லாத்துக்கும் ஊதியம் கொடுத்தாங்களா கொடுக்கலையா? இதெல்லாம் தெரியாதா? முதல்ல அவங்களுக்கு வாழ்த்துக்களை போய் சொல்லுங்க. ரொம்ப சிறப்பா பணி புரிஞ்சீங்க, உங்களுக்கு சேர்த்து தாண்டா நாங்க போராடிட்டு இருக்கோம்னு இதே மாதிரி சொல்லுங்க. இதே வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். அப்படியாவது கொஞ்சம் ரோஷம் பட்டு அடுத்தடுத்த போராட்ட களத்துக்கு இது ஆரம்பம் தான். இதுதான் இன்னைக்குதான் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறோம். மாநிலம் முழுவதும் இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இன்னும் ஒரு வாரத்துல பட்டியல் வரப்போகுது. மாநில jactogeo அமைப்பு நமக்கு இந்த காலத்தை விட்டா வாய்ப்பே இல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க. முடிஞ்சது சீனு. அதாவது டிஎம்கேவுக்கு சீன் முடிய போகுது. பீகார நினைச்சுக்கீங்க, நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்ட காலி பண்ணிட்டான். இன்னைக்கு எஸ்ஐஆர் இங்க ஓடிக்கிட்டு இருக்கு. எத்தனை லட்சம் போக போகுதுன்னு தெரியல. அதுல அரசு ஊழியர் ஆசிரியர்கள் எத்தனைன்னு தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு ரேஞ்சுக்கு நம்ம ஓட்டு எவ்வளவு இருக்கு? ஒரு கோடி ஓட்டு இருக்கு. அரசு ஊழியர் ஆசிரியர்களுடைய ஓட்டு ஒரு கோடி. இன்னைக்கு அந்த ஒரு கோடி தெரு கோடிக்கு தான் போகும். நிச்சயமா உனக்கு போட போறது இல்ல. ஏன்னா நீ சொன்ன சொன்ன நீ வேண்டாம். அதாவது கலைஞரை பொறுத்த வரைக்கும் சொன்ன சொல்லை காப்பாற்றியவர். சொன்னாரு, என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி நாலுல பணியேற்றவர்கள் எல்லாரும் என்ன சொன்னாரு? ஒன்னு ஆறு நான் வந்த உடனே உன்னைய காலமுறை ஊதியத்துக்கு கொண்டு வரேன்னு சொன்னார். கொண்டு வந்தாரா வரலையா? மனுஷன்டா நீயே.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நான், பேரு நல்ல பெத்த பேரா இருக்கு, ஆனா ஒண்ணு இல்லையே, ஒண்ணு விஷயம் இல்லையே. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு நாள் நல்லா கவனிங்க, ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் என்பது ஒரே நாளோட முடியணும்னா, இன்னைக்கோட முடியணும்னா ஒழுக்கமா நீ என்ன பண்ணணும்? பழைய ஓய்வூதிய திட்டத்தை அடுத்த இன்னைக்கோ நாளைக்கோ சும்மா இந்த கமிட்டி போடுறோம், இந்த ஒரு மூணு பேர் கமிட்டி, இதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை. யாரை ஏமாத்துறதுக்கு? எத்தனை பார்த்திருப்போம், ஏடிஎம்கேல பார்க்காத இதுவா? நிச்சயமாக இந்த அரசுக்கு எதிராக தொடர் வேலை நிறுத்தம் அல்லது அடுத்தடுத்த போராட்ட களங்களை இந்த தேனி மாவட்ட jactogeo எடுக்கும். அதற்கு உங்களுடைய அத்துணை பேருடைய ஒத்துழைப்பும் இன்றைக்கு போல் இன்றைக்கும் வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.